Hello, hi, welcome back to my channel. இப்போ வந்து ட்ரம்ப் வந்து வரி விகிதத்தை வந்து 25% வந்து அதிகமாக்கியிருக்காரு. அப்போ இதில் யார் யாருக்கு பிரச்சனை பார்த்தோம் அப்படின்னா, திருப்பூரில் ஆடை செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பை தூக்கி அவங்க தலையில் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் குஜராத்தில் டைமண்ட்லாம் தயாரிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் ஒரு பெரிய ஆப்பை தலையில தூக்கி வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் குஜராத்தில் நிறைய டைமண்ட் பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பை தூக்கி அவங்க தலைமையில வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஃபார்மாஸ்டிக்ஸ், அது சென்னையை சுற்றி நிறைய வந்து ஃபார்மாட்டிக்ஸ் இருக்குது. அப்புறம் சென்னை, ஹைதராபாத் இங்கெல்லாம் வந்து நிறைய ஃபார்மாட்டிக்ஸ் இருக்குது. இவங்களுக்கும் ஒரு பெரிய ஆப்பை தூக்கி அவங்க தலைமையில வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியாவில் இத்தனை பேர் இந்த இடத்துங்கள தான் வேலை பார்க்குறீங்க, நான் அத்தனை பேரும் வேலையை விட்டு தூக்குறேன்டான்னு சொல்லி சவால் விட்டுருக்காரு. அதான் வந்து ட்ரம்ப் வந்து 25% வந்து வரி விகிதத்தை இந்தியா மேலே ஏற்றிருக்காரு. இந்த மாதிரி ட்ரம்ப் வந்து உத்தரவிட்டதோ, நேற்று வரைக்கும் எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, இந்தியா வந்து ட்ரம்ப் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும் அந்த மாதிரிதான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்திய அரசாங்கம் வந்து நோ நோ சொல்லிட்டாங்க. முன்னாடிலாம் மண்டியிட முடியாது, அந்த காலம்லாம் முடிஞ்சு போச்சு. வெள்ளைக்கார ஆட்சி செய்த காலம்லாம் முடிஞ்சு போச்சு. இந்தியா வந்து not bend நீ, நாங்க வந்து மண்டியிட மாட்டோம்னு சொல்லி அமெரிக்க அரசாங்கம் அதாவது ட்ரம்ப்புக்கு வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் என்ன எதிர்பார்க்குறாருன்னா, நான் சொல்றது எல்லாத்தையும் நீங்க கேட்கணும், நான் சொல்ற எல்லா டீலுக்கும் நீங்க ஒத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து நினச்சிக்கிட்டு, உன் நாட்டு மக்களெல்லாம் நான் வேலையை விட்டு தூக்குவேன், உன் நாட்டு பொருட்களெல்லாம் நான் எங்கேயும் விற்க விடாம பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் போட்டுட்டு இருக்காரு. இந்த டீலுக்கு ஒத்துக்கல அப்படின்ட்டு 25% வரி விதிச்சிருக்காரு. வேர்ல்டுலேயே நம்ம தான் 4th largest economy. ஆனால் நம்மளை பார்த்து ட்ரம்ப் சொல்றாரு டெட் எக்கனாமின்னு சொல்லி. எந்த அடிப்படையில சொன்னாருன்னே தெரியல. இவர் சொல்லியிருக்கிறது படி பார்த்தோம்னா, இந்தியாவில் இருக்க நிறைய பேருக்கு வேலை போகும். நம்ம எல்லாரும் ஒன்றா நிற்கணும் இந்த தருணத்தில். அப்போதான் இந்த ஒரு பெரிய சதியை முறியடிச்சுட்டு நம்மளால இருக்க முடியும். ஆனால் நிறைய பேருக்கு வேலை போகும் தான், நிறைய பேர் நிறைய கம்பெனிஸே வந்து லாஸ்ட்டில் தான் இருக்கும். இது எல்லாமே உண்மைதான். ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, நீ ரஷ்யா கூட ஃப்ரெண்டாக இருக்காத, நீ ரஷ்யாட்டேருந்து தள்ளி வா அப்படின்னு சொல்லி, ரஷ்யா கூடயும் நீங்கள் வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து அப்படி மிரட்டுறாரு. அமெரிக்கா வந்து எங்களுக்கு இப்போதான் தெரியும், ஆனால் ரஷ்யாவுக்கும் எங்களுக்கும் ரொம்ப வருஷம் பழக்கம், எங்களுக்கு முன்னாடியிலேருந்தே தெரியும், அதனால எந்த ஒரு இதுலேயும் நாங்கள் சுச்சுவேஷன்லையும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டாங்க. நடந்தாலும் நாங்கள் ரஷ்யா கூட தான் நிற்போம்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இதை பற்றிலாம் என்னென்ன நடந்துட்டு இருக்கு, சரி வாங்க பார்க்கலாம். ரஷ்யாவுக்கு நமக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். ஹே அமெரிக்காவே, நீ இந்தியாவை தொடவே முடியாது. இந்திய பெருங்கடலில் போர், கப்பலை நிறுத்திய ரஷ்யா. இன்று உலகம் முழுவதும் இந்தியா ரஷ்யா உறவு பத்தி தாங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த நட்பின் வேர்கள் எங்க தொடங்குச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு?
1947 ஏப்ரல் 13ஆம் தேதி இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்பே நேரு சோவியத் யூனியனுடன் ராஜதந்திர உறவுகளை ஏற்படுத்தினாருங்க. கோப்பெருஞ்சோழன், பிசாராந்தையார், Marie Curie Einstein, Prashanth Karan, Abbas Vineet மாதிரி இந்தியா ரஷ்யா நட்பும் காலத்தால் அழிக்க முடியாத ஒரு காவியங்க. ஆரம்பத்துல ஸ்டாலின் காலத்துல இந்த உறவின் பிணைப்பு குறைவா இருந்துச்சு. ஆனா 1955ஆம் ஆண்டுல நேரு மாஸ்கோ சென்ற போதும், அதே ஆண்டு சோவியத் தலைவர் வந்து குருஷேவ் வந்து இந்தியா வந்த போதும் இந்த உறவு வந்து ஒரு பெரிய உயரத்தை அடைஞ்சிருக்குங்க. இந்த சந்திப்புகளின் நேரடி விளைவு தாங்க பிலாய் மற்றும் போகோரா எஃகு ஆலைகள் வந்து அமைச்சிருக்குது. எல்லா காலநிலையிலையும் தாங்கும் நட்பா எப்படி மாறுச்சுன்னா, இந்த நட்பு பல முறை அமில சோதனைக்கு உள்ளாதுங்க. எப்பயுமே நட்பு இருந்தாலே தெரியும் உங்களுக்கு, அதை எப்படிதான் பிரிக்கிறதுதான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி நிறைய சோதனைக்கு உள்ளாக்கியிருக்கு. பல கடினமான தருணங்களையும் சந்தர்ப்பங்களையும் சந்தித்து தான் வந்திருக்கோம். ஆனால் ஒட்டி பிறந்த இரட்டையர் போலவே செயல்பட்டது இந்தியாவும் ரஷ்யாவும். 1962ல பார்த்தோம்னா சீனா இந்தியா போரின் போது சீனா வந்து இந்தியா மீது தாக்குதல் நடத்திய போதும் மேற்கு நாடுகள்லாம் மௌனமா இருந்த நேரத்திலையும் சோவியத் யூனியன் தான் வந்து இந்தியாவுக்கு ஆதரவா நின்னாங்க. ஆனா இந்த நட்பின் உச்சகட்ட சோதனை பார்த்தோம்னா 1971ஆம் ஆண்டுல வங்காளதேஷ் விடுதலை போர் போது வந்தது. அமெரிக்கா மற்றும் சீனா பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருந்தாங்க. அமெரிக்க கடற்படை இந்தியாவை அச்சுறுத்த வங்காள விரிகுடாவில் நுழைஞ்சிச்சுங்க. இந்த அபாயகரமான தருணத்துல ஆகஸ்ட் 1971ல இந்தியா சோவியத் நட்பு மற்றும் ஒத்துழைப்பு ஒப்பந்தம் இதெல்லாம் கையெழுத்தாச்சுங்க. சோவியத் கடற்படை இந்திய பெருங்கடல்ல சுறா போல நுழைந்து அமெரிக்க அச்சுறுத்தலை எதிர்த்து நின்னாங்கங்க. அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல்களையும் அனுப்பி வைத்தது ரஷ்யா. என் உயிர் தோழன் இந்தியாவை தொடணும்னா என்னை தாண்டி போ பார்ப்போம் என்று கர்ஜித்தது வல்லரசு ரஷ்யா. வாளை சுருட்டியது அமெரிக்கா. இதுதாங்க இந்தியா ரஷ்யா உறவினுடைய பொற்காலம்னு சொல்றாங்க. இதுல வந்து பார்த்தோம்னா 6 முறை வீட்டோ இந்தியாவுக்காக நின்ற ரஷ்யாங்க. 1957லேருந்து 71 வரைக்கும் ஐக்கிய நாடுகள் சபையில சோவியத் யூனியன் பார்த்தோம்னா 6 முறை வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இந்தியாவுக்கு ஆதரவாக நின்றுச்சுங்க. இதுல பெரும்பாலும் காஷ்மீர் பிரச்சனைகள் மற்றும் போர்ச்சுகீசிய ஆட்சியில் இருந்த கோவாவை இந்தியா இணைத்ததற்கான ஆதரவாக இருக்குங்க. இதுல பார்த்தோம்னா சோவியத் யூனியன் பார்த்தோம்னா 1991ல உடைந்த போது இந்த நட்பு பெரும் சவாலை எதிர்கொண்டதுங்க. ரஷ்யா பொருளாதார நெருக்கடி மற்றும் மாறி வரும் உலக சூழல் காரணமாக உறவுகள்லாம் தளர்ந்துச்சு. ஆனால் 1993 மூலம் நட்பு மற்றும் ஒத்துழைப்பு வந்து பார்த்தோம்னா ஒப்பந்தம் மூலம் உறவுகளை மீட்டெடுக்க முயற்சி நடந்துச்சு. இந்தியாவில் அணுசக்தி சோதனை வந்து பார்த்தோம்னா 1998ல அணுசக்தி சோதனை நடத்திய போது மேற்கு நாடுகள்லாம் வந்து பொருளாதார தடைகளை விதிச்சாங்க. ஆனால் ரஷ்யா வந்து பார்த்தோம்னா இந்தியாவுக்கு ஒத்துழைப்பு தொடர்ந்து தந்துச்சுங்க. இந்தியா அமெரிக்கா நெருக்கம் பார்த்தோம்னா 2000ல இந்தியா வந்து அமெரிக்காவுடன் நெருங்கிய போது குறிப்பாக அணுசக்தி ஒப்பந்தம் மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பின் போது வந்து பார்த்தோம்னா ரஷ்யா கவலை அடைந்தது. ஆனால் இருபுறமும் புத்திசாலித்தனமான செயல்பட்டு உறவுகளை பாதுகாத்தன.
புதிய சகாப்தம் பார்த்தோன்னா 2000 தாங்க ஆரம்பிச்சுது. அக்டோபர் 3, 2000 புடின் மற்றும் வாஜ்பாய் கையெழுத்திட்ட இந்தியா ரஷ்யா மூலோபாய கூட்டணி பிரகடனம் இந்த உறவுக்கு புதிய வடிவம் கொடுத்துச்சுங்க. பின்னர் 2010 டிசம்பர்ல இது ஒரு சிறப்பு அம்சம் மற்றும் சலுகை பெற்ற வியூக கூட்டணியாக மாறுச்சு. உக்ரைன் போர் மீண்டும் ஒரு பெரிய சோதனை. 2022 ரஷ்யா உக்ரைன் மீது படையெடுத்த போது மேற்கு நாடுகள் இந்தியா மீது ரஷ்யாவை கண்டிக்க அழுத்தம் கொடுத்துச்சுங்க. ஆனா இந்தியா தனது மூலோபாய சுயாட்சி கொள்கையை கடைபிடித்து ரஷ்யாவுடனான எண்ணெய் வர்த்தகத்தை பார்த்தோம்னா தொடர்ந்து வந்துச்சுங்க. இந்தியாவுடைய ரஷ்ய எண்ணெய் இறக்குமதி பார்த்தோன்னா 2%லேருந்து 40% வரை உயர்ந்ததுங்க. இதுல வந்து பார்த்தோன்னா வர்த்தக உறவுகள்ல பெரும் வளர்ச்சிங்க. இரு நாடுகளுக்கிடையான வர்த்தகம் வந்து 2021-22 பார்த்தோன்னா $13 பில்லியன்லேருந்து 2022 $27 பில்லியனராக உயர்ந்துச்சுங்க. 2030க்குள்ள 100 பில்லியன் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்குங்க. பாதுகாப்பு ஒத்துழைப்பு பார்த்தோம்னா இந்தியாவோட பாதுகாப்பு உபகரணங்கள்ல 50%க்கு மேலே ரஷ்ய தயாரிப்புகள் தாங்க எல்லாமே. S-400 ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு சமீபத்தில் நம்மை பாகிஸ்தான் நம்மளை தாக்கிய போதெல்லாம் அரண் போல காத்ததே அந்த அமைப்பு தாங்க. சுகோய் விமானங்கள், பிரம்மோஸ் ஏவுகணை உற்பத்தி போன்ற முக்கியமான ஒத்துழைப்புகள்லாம் இருக்குங்க. அணுசக்தி ஒத்துழைப்பு பார்த்தோன்னா கூடங்குளம் அணுமின் நிலையம் இந்திய ரஷ்ய நட்பின் சிறந்த உதாரணங்க. தமிழ்நாட்டில் 6 அணுமின் நிலையங்கள் கட்ட 2024 புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாச்சுங்க. இந்தியாவோட சுகன்யான் திட்டத்துக்கு ரஷ்யா விண்வெளி வீரர் பயிற்சி அளிக்கிறதுங்க. இதில் குளோனா செயற்கைக்கோள் வந்து வழி செலுத்துதல் ஒத்துழைப்பும் உள்ளது. எதிர்கால சவால்கள் பார்த்தோன்னா இன்றைக்கு நிறைய சவால்கள் இருக்குங்க. இதில் ரஷ்யா சீனா நெருக்கம், இந்தியா அமெரிக்கா உறவுகள், வர்த்தக ஏற்றத்தாழ்வு, பாகிஸ்தான் குறுக்கே போய் உறவை பேண முயல்வது என்று சில சவால்கள் வருதுங்க. ஆனால் நமது வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சொன்னது போல் கடந்த அரை நூற்றாண்டில் உலக அரசியலில் ஒரே மாறாத விஷயம் இந்தியா ரஷ்ய உறவு தாங்க. 77 ஆண்டுகளாக பல்வேறு சோதனைகளை மேற்கொண்டு வெற்றிகரமாக நீடித்திருக்கும் இந்திய நட்பு இன்றைய உலக அரசியலில் உலக ஒழுங்கு கட்டமைப்பில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. ட்ரம்பின் தற்போதைய வரி தொடர்பான அச்சுறுத்தலுக்கும் கூட இந்த வலுவான நட்பை அசைக்க முடியாது என்பதை modi அரசாங்கத்தின் தற்போதைய நிலைப்பாடு தெளிவாக்குகிறது. இந்தியர்கள் இந்திய பொருட்களை வாங்குங்கள் என மக்களுக்கு modi அழைப்பு விடுத்துள்ளதன் மூலம் அமெரிக்க மிரட்டலை எதிர்கொள்ள ரெடி என பிரகடனப்படுத்திவிட்டார். ரஷ்யா அமெரிக்காவா என்றால் என் நண்பன் ரஷ்யா தான் எனக்கு முக்கியம். மேற்கத்திய குள்ளநரிகளை நம்புவதை விட ஆசிய சிங்கத்தை நம்புவதே எங்களுக்கு நல்லது என்பதுதான் இந்தியாவின் நிலைப்பாடு. இதில் இப்போ ட்ரம்ப் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இந்தியா மீதான வரியை மேலும் உயர்த்த போறேன் ஏன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காருங்க. உக்ரைன் மீது 3 ஆண்டுகளுக்கு மேலாக ரஷ்யா போர் நடத்தி வருது. இதுல ரஷ்யாவுக்கு எதிராக தாங்கள் நிற்பதாக அமெரிக்கா தன்னை காட்டிக்கொள்ளுதுங்க.
இப்போ இந்தியாவானது யாருக்கும் ஆதரவில்லை, போரை எதிர்க்கிறோம் என்று நடுநிலையாக இருக்கிறது. இவ்வாறு இருக்க ரஷ்யா இந்தியா வர்த்தக தொடர்பில் இருப்பதால ரஷ்யாவுக்கு எதிராக இருக்கும் அமெரிக்க நாட்டின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்தியா மீது 25% வந்து வரி விதிச்சிருக்காரு. பிரதமர் modi, டொனால்ட் ட்ரம்ப் அது மட்டும் இல்லாம இந்தியாவோட பொருளாதாரத்தை இறக்க பொருளாதாரம் என்று கடுமையாக விமர்சிக்கிறார். ட்ரம்ப் இதோடு நிற்காம அமெரிக்காவை சேர்ந்த ஆப்பிள் உள்ளிட்ட நிறுவனங்களிடம் இந்தியா உள்ளிட்ட வெளிநாடுகளின் தொழிற்சாலைகளை, ஐடி நிறுவனங்களை அமைக்க வேணாம், அதாவது இந்தியாவில் போய் நீங்கள் எந்த கம்பெனியும் தொடங்காதீங்க, ஏன்னா அங்கே வந்து நிறைய ஊழியர்கள் வந்து வேலைக்கு ஆரம்பிச்சு எம்ப்ளாயிஸ் வருவாங்க, அதனால நம்ம அவங்களுக்கு இது அவங்க பொருளாதாரத்தை அவங்கள வந்து நடுத்தெருவில் நிறுத்தணும்னு சொல்லி ட்ரம்ப் முடிவு பண்ணிட்டாருங்க. இதில் ஐடி நிறுவனங்களை அமைக்க வேண்டாம் அப்படின்னு மெல்லிய அச்சுறுத்தல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நிலையில இந்தியா மீதான வரியை மேலும் உயர்த்த போவதாக ட்ரம்ப் தற்போது அறிவித்திருக்காருங்க. இது குறித்து தனது ட்ரூத் சோசியல் மீடியாவில் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் எண்ணெயை வாங்குவது மட்டும் இல்லாம வாங்கிய எண்ணெயில பெரும்பகுதியை ஓப்பன் மார்க்கெட்ல பெரிய லாபத்துக்கு விற்கிது. ரஷ்யாவின் போரால் உக்ரைனில் எத்தனை பேர் இறந்தாலும் அவங்களுக்கு கவலை இல்லை, இதனால இந்தியா மீதான வரியை நான் மேலும் உயர்த்துவேன்னு பதிவிட்டிருக்காருங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா என்னதான் நடக்குது இல்ல, ட்ரம்ப் பாகிஸ்தான் இடையே அதிகரிக்கும் நெருக்கம் என்ன, குறைந்த வரி விகிதம், இதுக்கான 4 காரணங்கள்லாம் என்னன்னா அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து இந்தியாவுக்கு தான் 25% வரி போட்டு தள்ளி இருக்கும் அதிபர் ட்ரம்ப் வந்து பாகிஸ்தானுக்கு 19% வரியை தாங்க போட்டிருக்காரு. மேலும் ட்ரம்பிற்கும் பாகிஸ்தானுக்கு இடையே உள்ள நட்பு வலுத்து வருகிறதுங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா கிரிப்டோவும் ட்ரம்ப் குடும்பம் தான். பாகிஸ்தானின் பொருளாதார நிலை உலகம் அறிந்ததுதான், அது மிக மிக தள்ளாடி வருது. இந்த நிலையில பாகிஸ்தானோட கிரிப்டோ கரன்சி தங்களது நாட்டின் பொருளாதாரத்தை மாற்றும்னு நம்புறாங்கங்க. இதற்காக பாகிஸ்தான் கிரிப்டோ கவுன்சிலிங் என்ற ஒன்றை தொடங்கி உள்ளது பாகிஸ்தான். இந்த கவுன்சிலருக்கு முழுக்க முழுக்க உதவுது வேர்ல்டு லிபர்ட்டி பினான்சியல் அமைப்புங்க. இது கிரிப்டோனா என்ன அப்படின்னா அதுக்கு என்னன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு தெரியல. ஆனா அதோட அமைப்போட பின் இருப்பது வந்து ட்ரம்போட குடும்பம் தாங்க. இதன் மூலம் பாகிஸ்தான்ல கிரிப்டோக்களை நடைமுறைப்படுத்துதுங்க. சட்டபூர்வமாக்கப்படுவது, ட்ரம்ப் டோக்கன்கள் போன்றவை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதுங்க. பாகிஸ்தான் மூலம் ஒரு நாடே தங்களது கிரிப்டோக்களை சந்தைப்படுத்த கிடைக்கும் போது இது ட்ரம்ப் குடும்ப பிசினஸிற்கு மிகப்பெரிய பிசினஸா மாற இருக்குங்க. அதுவும் இது அவங்களுக்கும் ரொம்ப பெரிய ஒரு பிளஸ்ஸா இருக்கு. ஆக கிரிப்டோகிராஃபி மூலம் ட்ரம்ப் அரசியல் ரீதியா மட்டும் இல்லாம தனது பிசினஸ் மூலமாகவும் பாகிஸ்தானோட இணைகிறாரு. அமெரிக்காவும் எண்ணெயும் பார்த்தோம்னா பாகிஸ்தான் தங்களிடம் 8லிருந்து 50 ட்ரில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள கனிமங்கள் இன்னும் தோண்டப்படாமல் உள்ளதாக கூறியிருக்கு. இந்த கனிமங்கள்ல எண்ணெய், செம்பு, தங்கம், லித்தியம், அரிய கனிமங்கள்லாம் அங்க இருக்கு. அப்ப இந்த கனிமங்கள் தற்போதைய சூழ்நிலையில பார்த்தோம்னா பேட்டரிகள், எலக்ட்ரானிக்ஸ் ஆகியவற்றுக்கு பயன்படுத்தப்படுது.
இந்த நிலையில நேற்று ட்ரம்ப் பாகிஸ்தானில் எண்ணெய் வளங்களை மேம்படுத்த உதவ உள்ளதாக கூறியிருக்காரு. இதோடு நின்று இல்லாம இந்தியா ஒரு நாள் பாகிஸ்தான்ல இருந்து எண்ணெய் வாங்கும் என்று தெரிவித்திருக்காரு. அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு உதவும் போது அமெரிக்கா பாகிஸ்தான்ல இருக்கும் வளங்களை பயன்படுத்தும். இந்த வரி விதிப்பு குறைப்பதற்கு இது முக்கிய ஒரு காரணமா இருக்கும். அமெரிக்கா கனிமங்கள் பார்த்தோம்னா மூலப்பொருட்களுக்கு போன்றவற்றுக்கு சீனாவை தான் நம்பியிருக்கு. இதை தவிர்க்க தான் பாகிஸ்தானை தற்போது ட்ரம்ப் பிடித்துள்ளார். ஈராக் வந்து அமெரிக்கா ஈராக் உறவு விரிசல் அடைந்துள்ளதுங்க. இதை சரி செய்ய அந்த நாட்டை அமெரிக்க சந்தையாக மாற்ற ட்ரம்பிற்கு கிடைத்திருக்கும் ஒரு துருப்பு சீட்டு தான் பாகிஸ்தான். காரணம், பாகிஸ்தான் ஈராக்கிற்கும் நல்ல நட்பு உண்டு. இதற்காக கூட ட்ரம்ப் பாகிஸ்தானுடன் ஒரு நல்ல உறவு ஏற்படுத்த விரும்பலாம் என்று கூறப்படுதுங்க. இப்போ ட்ரம்புக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, சமீப காலமாக ட்ரம்பின் பேச்சுகளில் அவரது நோபல் பரிசு ஆசை வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. இதை முதன் முதல்ல உசுப்பேற்றி விட்டதே பாகிஸ்தான் தாங்க. அமெரிக்காவுக்கு அலுவல் ரீதியாக பயணம் சென்றிருந்த பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் இந்தியா பாகிஸ்தான் இடையே ட்ரம்ப் மத்தியஸ்தம் செய்தால் ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு தர வேண்டும் என்று தெரிவித்திருக்காருங்க. இதற்கு பரிசாக அசீம் முனீருக்கு வெள்ளை மாளிகையில் விருந்து கொடுக்கப்பட்டுச்சு. இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த தாக்குதலில் நான் தான் மத்தியஸ்தம் செய்தேன் என்று கூறி வரும் ட்ரம்பின் கூட்டிற்கு இன்று வரை இந்தியா மல்லுக்கு நிக்குது. ஆனா பாகிஸ்தான் அப்படியே ஒப்புக்கொண்டுச்சு. மேலும் ட்ரம்ப்க்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பாகிஸ்தான் செய்தோ இல்லையோ ஏற்றுக்குதுங்க. செய்யறாங்கல்ல, அவங்க சொல்றதை ஏத்துக்கிறாங்க. அதனாலதான் ட்ரம்புக்கு பாகிஸ்தான் மீது சாஃப்ட் கார்னர் வந்து இப்படிப்பட்ட விஷயங்களை செய்து வந்துட்டு இருக்காருங்க. இப்போ இதெல்லாம் நடந்துடுச்சு. இப்போ இந்த ட்ரம்ப்போட வரி விதிப்பால எந்தெந்த துறைகளுக்கெல்லாம் பாதிப்பு வரும்னு பார்க்குங்க. இந்திய பொருட்கள் மீது அதிபர் ட்ரம்ப் வந்து விதித்துள்ள 25% வரி விதிப்பால் பல்வேறு துறைகள் வந்து பாதிக்கப்படும் அபாயம் தாங்க ஏற்பட்டிருக்கு. இந்தியா பொருட்கள் மீது வரும் ஆகஸ்ட் 1 முதல் 25% வரியை வந்து அபராதம் விதிக்கப்படும்னு சொல்லியிருக்காரு அவரு. இப்படி அறிவித்த நிலையில அமெரிக்கா வரி விதிப்பின் சாதக பாதகங்கள் கொடுத்து மத்திய அரசு வந்து ஆராய்ந்து வருதுங்க. இதுல விவசாயிகள், ஏற்றுமதியாளர்கள், சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள், பிற தொழிற்துறையினர் உள்ளிட்டோருடன் இது தொடர்பாக மத்திய அரசு ஆலோசித்து வருதுங்க. விவசாயிகள், தொழிலாளர்கள், தொழில் முனைவோர்கள், ஏற்றுமதியாளர்கள், குறு சிறு நடுத்தர நிறுவனங்கள் மற்றும் தொழில்துறை சார்ந்த அனைத்து பிரிவினர் நலனையும் பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் மத்திய அரசு மிகுந்த முக்கியத்துவம் அளித்து வருவதால் நாட்டின் நலனை காக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என மத்திய அரசு தெரிவித்திருக்குங்க. இந்திய பொருளாதாரம் பார்த்தோம்னா இந்திய பொருட்கள் மீது ஆகஸ்ட் 1 முதல் 25% வரி விதிக்கப்படும்னு அறிவித்தை ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. இதுல புதன்கிழமை வெளியிட்ட ட்ரம்ப் வந்து ஏற்கனவே சரிந்து போயுள்ள இறந்த பொருளாதாரம் இந்திய ரஷ்ய நாடுகளின் பொருளாதாரம்னு சொல்லிட்டாருங்க. அதாவது நம்ம எக்கனாமியில வந்து 4வது இடமா இருக்கோம். ஆனா நம்மளுடைய பொருளாதாரத்தை வந்து அவர் டெட் பொருளாதாரம்னு சொல்லிட்டாரு, இறந்த பொருளாதாரம்னு சொல்லிட்டாரு, ஒன்றாக வீழ்ச்சி அடையும்னு சொல்லிட்டாரு.
இரு நாடுகளுக்கிடையான நெருங்கிய நட்பு குறித்து வியாழக்கிழமை கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாருங்க. இது உலக அளவில் இன்னைக்கு பேசும் பொருளாக மாறி இருக்கு. இந்தியாவுக்கு கூட வந்து பாகிஸ்தான் எண்ணெய் விற்பனை செய்யலாம். பாகிஸ்தானுடன் ஒப்பந்தம் நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் பாகிஸ்தானும் அமெரிக்காவும் இணைந்து மிகப்பெரிய எண்ணெய் சேமிப்பு கிடங்கை பாகிஸ்தானில் மேம்படுத்த போகிறது. இந்த கூட்டாண்மையை வந்து வழிநடத்தும் எண்ணெய் நிறுவனத்தை தேர்ந்தெடுக்கும் பணியில தற்போது ஈடுபட்டு வராங்கங்க. யாருக்கு தெரியும், ஒரு நாள் இந்தியாவுக்கு கூட அவங்க வந்து எண்ணெய் விற்பனை செய்யக்கூடும் என தெரிவித்திருந்தார். இந்திய நிறுவனங்களுக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க. ட்ரம்போட எச்சரிக்கை மீறி ஈரானிடம் வந்து கச்சா எண்ணெய் மற்றும் பெட்ரோலிய பொருட்களை வாங்கிய 20 நிறுவனங்கள் வந்து அமெரிக்காவில் வர்த்தகம் செய்ய தடை விதிச்சிருக்காங்க. அதாவது ஒரு பேச்சை மீறி 20 நிறுவனங்கள்லேருந்து வந்து கச்சா எண்ணெய் ஈரானுக்கு வந்து கச்சா எண்ணெய் அந்த பொருளெல்லாம் வாங்கியிருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து தடை விதிச்சிருக்காருங்க. ஈரானுடன் வர்த்தகம் செய்த இந்தியாவின் Kanchan Polymers, Alchemix Solutions, Ramniklal S Kacholia and Co, Jupiter Dye Chemical Private Limited, Global Industrial Chemicals Limited and Persist Petrochem Private Limited நிறுவனங்களுக்கு தடை விதிச்சிருக்காருங்க. இது போன்று துர்க்கி, இந்தோனேசியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தை சேர்ந்த பல்வேறு நிறுவனங்களுக்கு தடை விதிச்சிருக்காருங்க. புதிய வரி விதிப்பு உத்தரவுல கையெழுத்திட்ட ட்ரம்ப் வந்து ஆகஸ்ட் 7 முதல் அமலுக்கு வரும் வகையில் இந்தியா உள்பட 69 நாடுகள் மற்றும் ஐரோப்பிய யூனியன் பிரதேசத்துக்கு விதிக்கப்பட்டுள்ள புதிய வரி விதிப்பு உத்தரவில் ட்ரம்ப் வந்து கையெழுத்திட்டிருக்காருங்க. நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்லை, 69 நாட்டுக்கு வந்து வரி விதிப்பு செஞ்சிருக்காரு அவரு. அதிகபட்சமா இதுவரை இல்லாத அளவிற்கு சிரியாவுக்கு வந்து பார்த்தோம்னா 41% இறக்குமதி வரி விதிச்சிருக்காருங்க. தொடர்ந்து லாவோஸ் மற்றும் மியான்மர் நாடுகளுக்கெல்லாம் வந்து 40% வரி விதிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து சுவிட்சர்லாந்துக்கு பார்த்தோம்னா 39%, ஈராக்கு செர்பியாவுக்கு 35%, லிபியா அல்ஜீரியாவுக்கு 30% வரியும் விதிச்சிருக்காருங்க. இந்தியாவை போல வியட்நாம் மற்றும் தைவான் நாடுகளுக்கு 20 முதல் 25%, பாகிஸ்தானுக்கு 19%, Israel, Iceland, Norway, Fiji, Ghana, Guyana மற்றும் ஈக்வாடார் நாடுகளுக்கு 15% வரியை விதிச்சிருக்காருங்க. இந்த புதிய வரி விதிப்பு அடுத்த வாரத்திற்குள் செயல்படுத்தப்படும்னு தெரிவிச்சிட்டாரு. இதுல ட்ரம்போட 25% வரி விதிப்பால எந்தெந்த துறைகளுக்கு பாதிப்பு வரும்னு பார்த்தோம்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து இந்திய பொருள்கள் மீது வந்து பார்த்தோன்னா 25% வரி விதிப்பு செஞ்சிருக்காரு. இதுல நிறைய துறைகள் பாதிக்கப்படும். இதுல வந்து 25% வரி விதிப்பால் வந்து வேளாண்மை, எண்ணெய், ஜவுளி, மின்னணு பொருட்கள், ரத்தினங்கள், அந்த டைமண்ட்ஸ் அண்டு ஆபரணங்கள் இதெல்லாம் வந்து ஏற்றுமதி பின்னடைவை சந்திக்குங்க. அந்த அறிவிப்புனால இதெல்லாம் வந்து வீழ்ச்சி அடைய போகுது. அப்புறம் நகைகள், ரத்தினங்கள் பார்த்தோம்னா இந்திய நகைகள் மற்றும் ரத்தினங்களுக்கு அமெரிக்கா சந்தையில வரவேற்பு அதிகமா இருக்குங்க. இந்த வரி விதிப்பு நடவடிக்கை இந்திய நகை மற்றும் நவரத்தின ஏற்றுமதியாளர்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். எண்ணெய் பார்த்தோம்னா ட்ரம்ப் நடவடிக்கையால ரஷ்யாவிடமிருந்து தள்ளுபடி விலையில எண்ணெய் வாங்கக்கூடிய அரசுக்கு சொந்தமான Indian Oil Corporation, Bharat Petroleum மற்றும் இந்துஸ்தான் பெட்ரோலியம் மற்றும் தனியாருக்கு சொந்தமான ரிலையன்ஸ் ஆகியவையும் பாதிப்படையக்கூடும்.
அதாவது இதெல்லாம் நமக்கு சொந்தமானது, இதெல்லாம் வந்து இப்படி பண்றதுனால நமக்கு வந்து பாதிப்பு வரும். ஒருவேளை ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்க முடியாத சூழல் ஏற்பட்டால் மற்ற நாடுகளிடமிருந்து அதிக விலைக்கு எண்ணெய் வாங்க வேண்டியிருக்கும். நம்ம மருந்து பொருட்கள் பார்த்தோம்னா ஆண்டுதோறும் இந்தியாவிலிருந்து $8 பில்லியன் மதிப்பிலான மருந்து பொருட்கள் அமெரிக்காவுக்கு தாங்க ஏற்றுமதி செஞ்சுட்டு வரோம். இந்த வரி விலக்கில் உள்ள மருந்து பொருட்கள் தற்போதைய வரி விதிப்பு முறைக்குள்ள கொண்டு வரப்பட்டுச்சு பட்சத்தில் இருக்கு அப்படின்னா மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் கடும் பாதிப்புக்குள்ளாகும். செல்போன் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் ஆப்பிள் ஐபோன்களில் 44% வந்து இந்தியாவிலிருந்து தாங்க அனுப்பப்படுது. 25% வரி விதிப்பால் ஐபோன் உற்பத்தி மையமாக மாற வேண்டும் என்ற இந்தியாவின் இலக்கை கேள்விக்குறியாக்கி இருப்பதுடன் ஆப்பிள் தன்னுடைய திட்டத்தினை மறுபரிசீலனை செய்ய வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுது. மேலும் 25% வரி விதிப்பால இந்தியாவின் செல்போன் உற்பத்தி துறைக்கும் பெரும் பின்னடைவா இருக்கும்னு சொல்றாங்கங்க. நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. ட்ரம்ப் வந்து நம்ம நாட்டு மேல இந்த அளவுக்கு ஒரு வன்மமா வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, அவரோட எல்லா வன்மத்தையும் கொட்டிட்டு இருக்காரு. இது மாதிரி நிறைய நாடுகளுக்கும் வரி விதிச்சிருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ல பின் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் my channel.